Praise the Lord. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நெல்லை விதைச்சா நெல்லு தான் அறுவடை செய்ய முடியும். நெல்லை விதைச்சிட்டு கேழ்வரகு எனக்கு வேணும் அப்படின்னு போய் நின்னா அது எந்த காலமும் நடக்காத விஷயம். ஆண்டவர் சொல்றாரு, நீ நல்லது செஞ்சு நல்லதை விதைச்சா உனக்கு அந்த நன்மைய பல மடங்கு கொடுத்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். நீ தீமையை செஞ்சு தீமையை விதைச்சினா அதே தீமை பல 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 மடங்கு உனக்கு நான் அனுமதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். காரணம், அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. எப்பேற்பட்ட ஞானியா இருக்கலாம், பெரிய உயர்ந்த பதவியில இருக்கிறவர்களா இருக்கலாம், நாட்டை ஆளுகை செய்கிற தலைவர்களா இருக்கலாம், விஞ்ஞானிகளா இருக்கலாம், யாராக இருந்தாலும் எதை விதைக்கிறாங்களோ அதனுடைய பலனை ஆண்டவர் கட்டாயம் கொடுத்துதான் தீருவார். அவர் நீதி செய்கிறவர். நீதினா நீதிதான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வசனம் சொல்லுகிறது ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, மனுஷன் செய்கிற ஒவ்வொரு கிரியைக்கும் தக்க பலனை ஆண்டவராகிய கர்த்தர் அவனவனுக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினாலே உங்களுக்கும் அளக்கப்படும் என்று அநேக வசனங்களை கொண்ட ஆண்டவர் இந்த காரியத்தை குறித்து நமக்கு எச்சரிப்பை கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல ஈசாக்கு முதிர் வயதுல பார்வையை இழந்தவனாக தன்னால் நேசிக்கப்பட்ட முதல் குமாரன் ஏசாவை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்பும் பொழுது, இரண்டாவது மகனாகிய யாக்கோபு ஏசாவை போல வேடம் அணிந்து பார்வையற்ற தன் தகப்பனை ஏமாற்றி தகப்பனுடைய வாயிலிருந்து வந்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் யாக்கோபு பெற்றுக்கொண்டான். தன் சகோதரனுக்கு பயந்து உயிரை காப்பாற்றிக் கொள்ள மாமனாகிய லாபானுடைய வீட்டிற்கு ஓடி செல்லுகிறான். அங்கே லாபானுக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்தவள் லேயாள், கூச்ச பார்வை உடையவள், பார்வை குறைந்தவள் பிரியமானவர்களே. இரண்டாவது மகள் ராகேல், அவள் ரூபவதியும் பார்வைக்கு அழகானவளுமாய் இருந்தாள். யாக்கோபு ராகேலை நேசிக்க ஆரம்பித்தான். ஆனால் திருமணத்தின் நாளில் நடந்தது என்ன தெரியுமா? தகப்பனாகிய லாபான் தன்னுடைய மூத்த மகளாகிய லேயாளை ஏமாற்றி, கூச்ச பார்வையுடைய பார்வையில குறைவுபட்ட லேயாளை ஏமாற்றி யாக்கோபுக்கு திருமணம் செய்து கொடுத்து, காலையில தான் தெரிஞ்சது இது ராகேல் இல்ல லேயாள் என்று சொல்லி. அங்க பார்வையற்ற தகப்பனை ஏமாற்றி ஓடி வந்தவன் இங்கே திருமண விஷயத்துல இவன் ஏமாற்றப்பட்டான். பிரியமானவர்களை, கர்த்தர் நியாயம் செய்கிறவர். சவுல் ராஜா தாவீது ராஜாவை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, சவுலுக்கு சிங்காசனம் எங்க தாவீதுக்கு மாறி போயிருமோ என்கிற பயத்துல தாவீதை கொலை செய்வதற்கு வலை வீசி தேடி வெறி பிடித்து சுற்றி திரிந்தான்.
ஒரு சில வாய்ப்புகளும் கிடைத்தது. அம்பு எய்தான். ஆண்டவராகிய கர்த்தர் தாவீதை காப்பாற்றினார். பிரியமானவர்களே, தாவீதுக்கும் சவுலை கொலை செய்ய ஏராளமான வாய்ப்புகள் தானாகவே தேடி வந்தது. ஆனால் தாவீது கர்த்தருக்கு பயந்தவனாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது கை போட போடுறது சரியில்லைன்னு சொல்லி சவுலுக்கு நன்மையை செய்தான். நடந்தது என்ன தெரியுமா? சிங்காசனம் போயிருமோன்னு பயந்து தாவீதுக்கு விரோதமாய் எழும்பின சவுலிடத்திலிருந்து சிங்காசனத்தை ஆண்டவர் பிடுங்கினார், தாவீதுக்கு கொடுத்தார். தாவீதை ராஜாவாய் உயர்த்தினார். பிரியமானவர்களே, சவுலுடைய காரியம் ரெண்டு சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தோடு முடிந்து போனது. ஆனால் தாவீது இன்று வரை பேசப்படுகிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் குல கொழுந்து என்று சொல்லப்படுகிறார். தாவீதின் வேரானவர் என்று சொல்லப்படுகிறார். தாவீதின் குமாரன் என்று சொல்லப்படுகிறார். இஸ்ரவேலின் ராஜா என்று சொன்னாலே அனைவருக்கும் நினைவில் வருகிறவர் தாவீது ராஜா ஒருவர் தான். பிரியமானவர்களே, அந்த அளவிற்கு நன்மை செய்த தாவீதை ஆண்டவர் உயர்த்தி வைத்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் தீமையை விதைக்கிறோமா, நன்மையை விதைக்கிறோமா? நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தோமையானால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற நீதியாகிய நியாயத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.